Hi friends, hi friends, hi friends, welcome to social team Padhu channel. கோவிலுக்கு எதுவும் போகாமல் இன்றைக்கி வீடியோ போடுறேன்னு பார்க்குறீங்க இல்லையா? நிஜமாக இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் போடுறேன். இங்கே பார்த்தீங்களா, டப்பா ஃபுல்லாக ஸ்நாக்ஸ், மிக்சர், பர்ஃபி, அப்புறம் வேர்க்கடலை, பட்டர் முறுக்கு, அப்புறம் டப்பா ஃபுல்லாக பிஸ்கெட் இருக்குது, சக்கரை போட்டிருக்குமே அந்த பிஸ்கெட். இது பார்த்தீங்கன்னா ம் பொரி உருண்டை. இதெல்லாம் ஏன் காமிக்கிறேன் அப்படின்னா, இப்போ சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் நான் சாப்பிடல, சாப்பிட்றது இல்லை. ஏன் அப்படின்னு கேளுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி ஒரு ரிசப்ஷன் போகணும், சரிங்களா? ஒரு புடவை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புடவை வாங்கினேன், ஃபஸ்ட் கிளாஸ் புடவை. ஒரு தடவை ரெண்டு தடவை தான் கட்டியிருப்பேன். அதோட ப்ளவுஸு அது வந்து காசு கொடுத்து தைச்சிருக்கேன். எல்லாரும் காசு கொடுத்து தான் தைப்பாங்க. எக்ஸஸாக இந்த ஒர்க்கு அந்த ஒர்க்கெலாம் பண்ணி இப்போ எடுத்தால் அந்த ப்ளவுஸ் வந்து பத்தலை, சரிங்களா? போடுறதுக்கு ஜஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் ஆகுது, பத்தலை. ஸோ நிறைய பேர் வந்து ஐயாயிரம்லாம் கொடுத்து ஆரி ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக ப்ளவுஸ்லாம் வச்சுருக்கோம். நான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணமே இதுக்காக தான். அவ்வளோ ப்ளவுசஸ் வச்சுருக்கோம், நிறைய விதவிதமாக சமைக்கிறோம். நம்ம தான் குயின், நம்ம தான் சுட சுட செய்கிறோம். ஸோ நம்ம தான் சாப்பிட்ணும் முதல்ல. சாமிக்கு படைச்சிட்டு நம்ம தான் முதல்ல சாப்பிட்ணும். மீந்து போகிறத சாப்பிட்றத முதல்ல நிறுத்துங்க. ஆனாலும் நம்மளால் நம்ம நேரத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட முடியல. அதோட விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபார்ட்டி ப்ளஸ் கிராஸ் பண்ண அத்தனை பேருக்கும் ஒபிசிட்டி, இந்த மாதிரி ஃபேட்டு எக்ஸஸ், இங்கே பாருங்க, இதெல்லாம் தான் அதிகமாக இருக்குது. சரியா? கேட்டால் நம்ம சாப்பிட்றதே கிடையாது, நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஒரு க இருபது வயசு வரைக்கும் இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்கோம் நம்மளை. ஆனால் ஒரு குழந்தை பிறந்த பிறகு நம்மளை நம்ம கேர் பண்ணிக்கிறதே கிடையாது, சரிங்களா? மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக அதுவும் வேலைக்கு போகிறவங்க கூட கொஞ்சம் பரவாயில்ல, வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சுத்தமாக அவங்கள கேர் பண்ணிக்கிறது கிடையாது. அதோட ரிஃப்ளெக்ஷன் எப்போ தெரியுதுன்னா, இந்த மாதிரி ஒரு ஏதாவது கல்யாணம் எங்கேயாவது போகும்போது இந்த பீரோவில் பெரிய கண்ணாடி இருக்கும் தெரியுமா, அதில் போய் நம்மளை பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது, ச்சே இதே அஞ்சு வருஷம் முன்னாடி நம்ம எவ்வளோ லீனாக இருந்தோம், எப்படி இருந்தோம், இப்போயே நம்ம இப்படி பார்த்துட்டோம். நாளையிலேருந்து நம்ம வந்து கம்பல்சரி டயட் எடுக்கிறோம், ச ஒழுங்காக சாப்பிட்றோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதை நம்ம ஃபாலோ பண்ணுறது இல்லை, சரிங்களா? அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நேரத்துக்கு சாப்பிடாதது ஒரு முதல் காரணம். அடுத்தது வந்து தூங்காதது ஒரு காரணம். அடுத்தது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் நம்ம தலையில நம்ம போட்டுக்கிறது ஒரு காரணம்.
ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்துக்கு நான் வந்துடுறேன். நானே எடுத்துக்கோங்க, நான் இப்போ தான் டயட் ஆரம்பிச்சிருக்கேன். பல தடவை டயட் நான் ஆரம்பித்து அந்த டயட்டை வந்து நான் கம் what is continue பண்ணாமல் பாதியில் பாதியில் விட்டதோட விளைவு இப்படி இருக்கேன். என்னால் படி ஏற முடியல. படி ஏறினா படி ஏறினா எனக்கு தெரியுது மூச்சு இறைக்குது. இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கும்போது நம்ம ஏன் வெயிட் லாஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. ஒரு டாக்டர் அட்வைஸ் பண்ணது தான், உங்களுடைய வெயிட்டை குறைச்சிங்கன்னா முட்டி வலி வராது, சரிங்களா? முட்டி வலி வராமல் இருக்க என்ன பண்ணுறது அப்படின்னா நம்மளுடைய வெயிட்டை குறைக்கணும். நம்ம வெயிட்டை எப்படி நம்ம குறைக்கிறது? நம்ம தான் நம்மளால முடியவே மாட்டேங்குதே. எப்படின்னா, பிள்ளைங்க காலையில் எந்திரிச்சு எல்லாருக்கும் பண்ணி கொடுக்குறோம். நம்ம காஃபி குடிக்கிறோமா? கிடையாது, சரிங்களா? அப்படியே நம்ம காஃபி குடித்தாலும் என்ன பண்ணுறோம்? ஆறுன காஃபி, காலையில் போட்ட காஃபி அது மீந்துருச்சுன்னா அதை நம்ம வாயில் அப்படியே ஊற்றிக்கிறோம், சரிங்களா? அடுத்தது நேற்று நைட்டு மீந்து போனதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம். அப்படி இல்லைன்னா வீட்டுக்காருக்கு பிள்ளைங்களுக்கு கொடுத்தது போக மிச்சம் வச்சுருப்பாங்கல்ல, அதை சாப்பிட்றோம். அது எப்போ சாப்பிட்றோம்? பத்தரை மணிக்கு மேலே காலையில், சரிங்களா? அதே மாதிரி வீட்டு வேலை எல்லாம் தான் நம்ம தான் செய்கிறோம். ஆனாலும் நம்ம உடம்பு குறையல. ஏன் அப்படின்னா ப்ராப்பர் டயட் நம்ம எடுக்கிறது இல்லை. நிறைய டயட் சார்ட்லாம் பார்ப்பீங்க, நிறைய காத்தால எழுந்து இதை பண்ணணும், வெ டீ குடிக்கக்கூடாது, வெந்நீர் குடிக்கணும், என்ன செஞ்சாலும் குறையல அப்படின்னா நம்ம டைமிங்காக பண்ணாதான் காரணன்றதை நான் உணர்வுபூர்வமாக உணர்ந்து நான் இப்போ ஸ்டெப் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு நான் வந்து இதெல்லாம் பண்ணி எனக்கே தெரியுது என்னோட சேஞ்சஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. அதை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இப்போது, சரிங்களா? ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ், காலையில் எக்ஸசைஸ் பண்ணணும். எனக்கு எங்கே நேரம் இருக்குது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு? அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறோம் ஒரு நாளை போல். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பதினோரு மணிக்கு தான் நம்ம படுக்கிறோம். அப்படி இருக்கிற வரைக்கும் நமக்கு எக்ஸசைஸ் பண்ண டைம் இல்லைன்னா அதை நம்மளா க்ரியேட் பண்ணிக்கிறது. அது எப்படி டைம் இல்லாமல் போகும்? அம்மாவுக்கு ஒரு தடவை காஃபி போட்டு தரோம், மாமியாருக்கு ஒரு தடவை காஃபி போட்டு தரோம், மாமனாருக்கு, பசங்களுக்கு ஒரு தடவை தனியாக பூஸ்ட் போட்டு கொடுக்குறோம். பத்து தடவைனாலும் பாலை காய்ச்சி பண்ணுற நம்மளால நமக்குன்னு பத்து நிமிஷம் டைம் ஒதுக்க முடியுதா? இல்லை. ஆனால் ஒதுக்கணும். எப்படி பண்ணுறது? சிம்பிள் தான். நின்றுட்டே சாமான் துலக்கிறோம் இல்லைங்களா? நம்ம அந்த பழக்கத்துக்கு வந்துட்டோம். ஆனால் அந்த கம்பி வலை இருக்குது பாருங்க, துலக்கி போடுற கம்பி வலை, அதை மேடை மேலே வச்சுக்காதீங்க, கீழே வைங்க. ஒரு மேட்டை போட்டு அந்த கம்பி வலையை கீழே வைங்க. பத்து பாத்திரம் தேய்ச்சிட்டிங்களா? தண்ணியை வடிக்க விட்டு குனிஞ்சு வைங்க, திரும்பி நிமிருங்க. திருப்பி பத்து பாத்திரம் தேய்ச்சிங்களா? குனிஞ்சு வைங்க, நிமிருங்க. அந்த மாதிரி கவுண்டிங் வச்சுக்கோங்க. தோசை கடாயி, அப்புறம் கடாயி, இட்லி பாத்திரம், இதெல்லாம் கீழே வைங்க, மேடைக்கு கீழே குனிஞ்சு எடுங்க அப்படி ஒரு பத்து தடவை. அதுவும் ஒரு எக்ஸசைஸ். இதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி எட்டலையா ஒரு டப்பா, ஏ தம்பி வந்து எடுத்து கொடுங்க, என்னங்க எடுத்து கொடுங்கன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு பதிலாக நம்மளே எடுப்போம். கையை நல்லா வசதி அப்படி எடுப்போம், இந்த கையில் ஒரு தடவை, இந்த கையில் ஒரு தடவை. அப்போ என்ன ஆகும்னா நம்ம இந்த மாதிரி கொடுக்குற எக்ஸசைஸ் அதே மாதிரி வாசல்ல கோலம் போட போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி நம்மளை தவிர நம்ம வீட்டை யாரும் பெருக்கி கோலம் போட மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், தண்ணி தெளிச்சுட்டு அந்த தண்ணியை வடிக்க விடுற ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கோலம் போடுற இடத்தையே ஒரு பத்து ரவுண்டு, ஒரு இருபத்தஞ்சு ஃபீட் முப்பது ஃபீட் சுற்றலாம் இல்லையா? இதெல்லாம் நான் பண்ணுறேன். காலையில் எந்திரிச்சு இப்படி பண்ண உடனே எங்கள் வீட்டிலலாம் சிரிக்கிறாங்க. என்ன, ஆமாம், நின்ன இடத்துலயே நான் வாக்கிங் போகிறேன், என்னால் வாக்கிங் போக முடியல கவுண்டிங் வச்சுட்டு. ஸோ இந்த மாதிரி செய்யலாம் ஃபஸ்ட்டு, சரிங்களா? அடுத்தது வார்ம் வாட்டர். எப்படியும் சுடு தண்ணி காலையில் வைக்கிறோம், அதில் கொஞ்சம் எடுத்து ஒரு அரை லெமனை புழிஞ்சி சாப்பிட எவ்வளோ நேரம் ஆகும் அது குடிக்கிறதுக்கு? அதை குடிச்சிடலாம் காலையில். அடுத்தது ஜூஸ். நம்ம நிறைய பழங்களை சாப்பிட்றதே இல்லை. எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குற ஜூஸ் போட்டு நம்ம குடிக்க மாட்டேங்கிறோம். காய்கறிகள் நம்ம தான் எடுத்து கழுவி கட் பண்ணி எல்லாமே செய்கிறோம். அதில் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து மிக்சியில் அடித்து நம்ம போட்டு குடிக்க மாட்டேங்கிறோம். அதை குடிக்கலாம் காலையில், சரிங்களா? இதெல்லாம் பண்ணான்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம பண்ணோன்னா வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஆகும். கரெக்டாக எட்டுலேருந்து ஒம்பது மணிக்குள்ள எல்லாருக்கும் பார்க்குற மாதிரி நமக்கு ஒரு ரெண்டு தோசை, இன்னைக்கு பிரதோஷம், இன்னைக்கு அமாவாசை, இன்னைக்கு கிருத்திகை, நான் ஒரு பொழுது எந்த சாமியும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. பிள்ளைங்களுக்கு கொடுக்கறத நம்மளும் சாப்பிட போகிறோம். அது எப்படி அவங்கெல்லாம் சாப்பிடாம இந்த மாதிரி இருந்து இருந்து தான் நம்ம ஃபார்ட்டி ப்ளஸ்க்கு மேலே பாருங்க, ஜென்ஸுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம், அவங்க எப்பயும் அப்படியே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலைக்கு செஞ்சு கொடுக்க நம்ம இருக்கோம். இந்த டயத்துக்கு அவங்க சாப்பிடணும், இந்த டயத்துக்கு அவங்க இது பண்ணணும். ஆனால் நமக்கு நம்மளே தான் செஞ்சுக்கணும். நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதா? மற்ற எல்லாருக்கும் வேலைக்கு செஞ்சு கொடுக்க நம்ம இருக்கோம். பட் நமக்கு கரெக்ட் டயத்துக்கு செஞ்சு கொடுக்க யாரும் கிடையாதுன்னா நம்ம தான் செஞ்சுக்கணும். என்னால் இது நான் ஸ்வீட் சாப்பிட்றத நிறுத்திட்டேன்னா நம்பவே மாட்டாங்க யாரும். எஸ், I stop. நான் கடைசியாக ஸ்வீட் எப்போ சாப்பிட்டேன்? பொங்கல் அப்போ ஏதோ ஒன்று சாப்பிட்டேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருப்பதி லட்டு இக்கணுண்டு சாப்பிட்டேன். சாப்பிட்றது இல்லை. வாழைப்பழம் சாப்பிட்றேன். உலகமகா அதிசயம். இது என்ன அதிசயம்? ஆமாம், எனக்கு அதிசயம். நான் பனானா பிடிக்காது எனக்கு, நான் சாப்பிட்றேன். ஓட்ஸ் கஞ்சி குடிக்கிறேன். நான் ரைஸே சாப்பிட்றது இல்லை. இதெல்லாம் நம்பவே முடியாது உங்களால். ஆனால் நம்பணும். ஏன் அப்படின்னா நமக்கு சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணும். இன்னைக்கு கூட அப்பளம் பொரிக்கும் போது அந்த பக்கம் கண்ணு அப்படி போகுது, சாப்பிடக்கூடாது. அப்புறம் நமக்கு நம் நம்மள அறியாம போயிடும், சரிங்களா? பாருங்க, ரிசப்ஷன் போகிறோம். ரிசப்ஷனில் வேலைமே அவ்வளோ பரப்பி வைக்கிறாங்க. அவங்க முன்னாடி சாப்பிடாம வர முடியாது. ஆனால் சாப்பிடாம தான் வரணும். அப்படி சாப்பிட்டுட்டோம்னா, ஏதோ ஒரு சில சாப்பிட்டுட்டோம்னா அடுத்த ரெண்டு வேலையை நம்ம கம்மி பண்ணிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, ஃபார்ட்டி ப்ளஸ்க்கு மேலே நமக்கு உடல் ரீதியாக பல மாற்றங்கள் வருது. ஃபார்ட்டி ஃபிஃப்டி ப்ளஸில் நம்ம வந்து நம்ம வேலையை செஞ்சுக்கிற அளவுக்கு கூட நம்மளால முடியலை. முட்டி வலி வர்றதுக்கு காரணம் இங்கே நமக்கு இருக்கக்கூடிய இந்த ஃபேட். இது குறையணும் அப்படின்னா நம்ம நம்மளை பார்த்துக்கணும். இது அனுபவபூர்வமாக சொல்கிறேன்.
இல்லைன்னா நிஜமாக நம்ம கால் வலியை நம்ம தான் தாங்கணும். பாதம் வலிக்குது, அப்போ என்ன பண்ண முடியும்? பாத வலிக்கு நடக்கணும், நடக்கிறது தான். இல்லைன்னா வெந்நீரில் காலை வைக்கணும். நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. பாத்ரூம் கழுவுறோம், பாத்திரம் கழுவுறோம், வீடை தொடச்சி எடுக்கிறோம், சமைக்கிறோம், வேலைக்கும் போகிறோம். ஆனாலும் நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னா நேரம் நேரத்தை நமக்காக நம்ம ஒதுக்கலை. பிரகாரம் சுற்றுறது ஒன்றுத்தோட நிறுத்தாதீங்க, மூணு தடவை சுற்றுங்க கோவில் போனீங்கன்னா. அப்போ அது ஒரு வாக்கிங் எக்ஸசைஸ். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் நாற்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், நான் போராடின விஷயங்கள் தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நாற்பது வயசுக்கு மேலே நமக்கு வரக்கூடிய அத்தனை லேடிஸ்க்கு இருக்கக்கூடிய அந்த மெனோபாஸ், உடல் பருமன், ஒபிசிட்டி, கொலஸ்ட்ரால், பிபி, சுகர், இது எல்லாத்துக்கும் மருந்து நேரத்தோட அளவோட எல்லாரும் மாதிரி நம்மளை நம்ம சாப்பிட்டு பாதுகாத்துக்கணும். சரிங்களா? இதை சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். வீடியோ லென்த்தாக இருக்காதுன்னா ஃபுல்லாக பாருங்கள், பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் social team Padhu channel like பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபுட் கண்ட்ரோல் வச்சுக்கோங்க. அப்புறம் ராவாக சாப்பிடுங்க பழத்தெல்லாம், காய்கறி நிறைய எடுத்துக்கோங்க. அப்புறம் பழத்தை வந்து ஜூஸ் போட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெஜிடபிள் கேரட்டு பீ இதெல்லாம் பீட்ரூட்டெல்லாம் ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க. பழத்தை அப்படியே சாப்பிடுங்க. நைட்டில் பால் குடிங்க. எலும்பு லிமிட்டடாக வந்து சாப்பாடு எடுத்துக்கோங்க, நேரத்தோடு எடுத்துக்கோங்க. மீந்து போனதை சாப்பிடாதீங்க. அதுக்கு இல்லை, நம்ம மீந்து போனதை சாப்பிட்றதுக்கு நம்ம இல்லை, நம்ம ஃபிட் ஆகிடுவோம். Okay friends, bye.